வணக்கம் மக்களே, நம்ம பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ. இந்த ப்ரோமோ வந்து அடுத்த டாஸ்க் பத்தின விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு. சோ பிக் பாஸ்ல காலையில இருந்து பெருசா எந்த ஒரு டாஸ்க்கும் இல்ல. காலையில ஒரு சின்ன டாஸ்க் மட்டும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு bigg boss அப்படின்றது. சோ இந்த ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட இது நம்மளோட அந்த மும்தாஜ் மேம் சீசன்ல நடந்து நினைக்கிறேன். ஒரு போன் கால் வரும், அங்க போய் எடுத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யணும், அந்த செய்ய மறுத்தா அதுக்கு பாயிண்ட்ஸ் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். ஏன்னா யார் எடுக்கிறாங்களோ அவங்க இன்னொருத்தவங்களை கன்வின்ஸ் பண்ணி அந்த விஷயங்களை செய்ய வைக்கிறதுக்கான ஒரு டாஸ்கா இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அது ரிலேட்டடான டாஸ்க் நினைக்கிறேன். ஏன்னா அந்த டாஸ்க் நடுவாலதான் வந்து முத்து, Manjari, ஜாக்குக்கு வந்து சண்டைகள் வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. சோ இப்ப என்ன அப்படின்னா முத்து என்ன சொல்றாருன்னா, அந்த போன் காலை எடுக்கிறதுக்குன்னே என்ன வேணும்னா ஒரு கரேஜ் வேணும், ஒரு தைரியம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த மஞ்சரிய வந்து என்னைக்குமே நம்ப கூடாதுன்றது நமக்கு தெரியும். ஆனா முத்து வந்து அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எடுத்திருந்துக்கணும் அப்படின்றதுதான். இப்ப Manjari ஓரளவு அந்த வீட்டுக்குள்ள ரன் ஆகி இப்ப ஹாப்பியா இருக்காங்கனாலே அதுக்கு முக்கியமான காரணம் முத்து அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் சொன்ன ஒரு சில தான் கேம் வந்து ட்விஸ்ட் ஆச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் தான் மஞ்சரியை வேற மாதிரி எல்லாரும் பார்க்கவும் ஆரம்பிச்சாங்க. பட் சகுனி வேலைய பக்காவா செஞ்சுட்டு போயிட்டே Manjari அப்படின்ற மாதிரி நம்மளோட முத்து வந்து அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து எப்படி இருக்குன்னா, காலைல ரயான் உன்னை பார்த்து உனக்கு தைரியம் இல்ல அதான் என்ன அடிச்சீங்க எல்லாரும் சேர்ந்துன்னு சொன்னான் இல்லையா, அதே மாதிரி நீ சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப முத்து என்ன சொல்றாரு, போன் கால் எடுக்கிறதுக்கு தைரியம் இருந்தா தானே எடுக்க முடியும். ஏன்னா அதுல குடுக்குற டாஸ்க செய்யணும்னா ஒரு தைரியம் வேணும், அதை தானே நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அவர் சொன்ன மீனிங் புரியுது. Manjari வந்து அருண் சொல்ற மாதிரி எப்படி வேர்ட் ட்விஸ்டிங் கேம் ஆடுறாங்கன்றதும் நமக்கு புரியுது. நன்றியே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்றத நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியுது. ஓகே, இது கேம் பிளே அப்படின்றத நம்மளால அதை எடுத்துக்க முடியாது. அப்போ நம்ம முத்து அந்த இடத்துல சொல்றாரு, சகுனி வேலையை பார்த்து விட்டு போயிட்டல Manjari அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் உட்கார்ந்து பேசவும் செய்யறாரு Manjari கிட்ட. எதுக்கு ஒரு விஷயங்கள் பேசிட்டு இருந்தா சம்மந்தமே எல்லாம் முடிஞ்சு போன விஷயத்த அந்த இடத்துல கிளறி கொண்டு வர நீனு அப்படின்ற மாதிரி கோவமா கேக்குறாரு. jacqueline வந்து பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்காங்க. டைம் ஆகுது முத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க கொஞ்சமா புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்களோட எமோஷன் ஆகும்போது நீயும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ முத்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க jacqueline. jacqueline இது வந்து எப்படி இருக்குன்னா, ஏன்னா ரயான் வந்து இப்ப என்ன சொல்றா, நீ சும்மா சும்மா முத்துக்கு சொம்பு தூக்குற, அவன் என்ன சொன்னாலும் கரெக்ட்னு சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாமா. சோ இப்ப அந்த நேம ட்விஸ்ட் பண்ணுன்றக்காண்டி ஜாக் ஆடக்கூடிய ஒரு விதமான கேம் தான் அது. நான் அப்படிதான் பாக்கேன். எமோஷனலா இங்க ஒரு கேம் வந்து நடந்தாச்சு. சோ அதுக்கான விஷயங்களை அவர் பேசிட்டு இருக்காரு மஞ்சரிட்ட. அங்க வந்து டைம் ஆகுது இதுவாகுன்னா அந்த இடத்துல எப்படி எடுத்துக்க முடியும்ன்ற மாதிரி எனக்கு தெரியல. இதே ஜாக்க வந்து யாராவது சொல்லியிருந்தா நின்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அதுக்கப்புறமா bigg boss கேம் ஆரம்பிக்க சொல்ற அளவுக்கு தான் ஜாக்கோட மைண்ட் செட். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து சொல்றது திரும்பவும் ரயான் வந்து முத்து எங்கெல்லாம் பேசுறாரோ அங்க வந்து வாலண்டியரா இறங்கி வந்து நிக்கிறதுலாம் ரயான் நிறைய இடத்துல ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாரு முத்து மூலமான்றதை நான் கிளியரா பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காலையில இருந்து ஒவ்வொருத்தரும் லைவ்ல டிஸ்கஸ் பண்ற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது நம்மளால அதை கெஸ் பண்ணிக்க முடியுதுன்றது. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் மஞ்சரிக்கு என்னன்னா, முத்து வந்து ரொம்ப நல்லவனா, அதனால அவன் எப்படி அலையன்ஸ் கேம்ல செங்கலா செங்கலால ஒண்ணு விளையாண்டுட்டு இதுல ஆட முடியும், அவன் நான் திரும்ப திரும்ப பேசுறேன்னு நினைக்கிறான். பட் எனக்கு வந்து முத்து எப்பவுமே கரெக்டா இருந்து சடனா மாறும்போது அது என்னால ஏத்துக்க முடியல.
அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அவன் கொடுக்கணும்ன்றத நான் நினைக்கிறேன். இல்ல எக்ஸ்பிளனேஷனை கேட்டு இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. கேம் பிளே நிறைய மாற போகுது. இவங்களே படைத்தளபதியில ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேப்டனா ஒரு விஷயங்கள் எவ்வளவோ மாத்தி மாத்தி பண்ணாங்க. கேட்டா அது டாஸ்க் தான். அதே முத்து மட்டும் என்ன அப்படியே வந்து கிளீன் அண்ட் கிளியரான ஒரு ஆத்மா அப்படின்ற மாதிரி நம்மளால பேச முடியுமா? இவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு அவரை தவறுன்னு சொன்னா அது எப்படி நியாயமான ஒரு பாயிண்டா இருக்கும்? சோ நீங்க ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி வார்த்தை பேசுறீங்க முத்து அப்படின்ற மாதிரி ஜா-, அஹ் ஜாக் வந்து சொல்றாங்க. நீங்களும் தான் jacqueline அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் எமோஷனலா ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. நீங்க அந்த இடத்துல முத்துவை டைவர்ட் பண்ணுன்றதுக்காக கூட நம்ம ஜாக் அதை சொல்லியிருந்துக்கலாம். பட் எல்லாருக்குமே அவங்களோட எமோஷன்ஸை உடைக்கிறதுக்கு ஒரு கேப் வேணும் இல்லையா? ஏன்னா காலை ரயான் சண்டை போட்டப்பவுமே முத்து அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணி போயிட்டாரு. சோ அப்படி இருக்கும்போது நீங்க திரும்ப திரும்ப நோன்றதுன்றது தேவையில்லாத விஷயங்கள் அப்படின்றத அவர் யோசிக்கிறாரு. இது த-, இது எப்படி இருந்துன்னா சகுனி வேலை அப்படின்றத தாண்டின ஒரு விஷயமா நம்மளால பார்க்க முடியுது. Manjari பண்றது தனக்குன்னு வந்தா சம்மந்தமே இல்லாத டாபிக் எடுத்துட்டு வருது. சம்மந்தமே இப்ப யாருன்னா படைத்தளபதி இழுத்துட்டு வாங்களா அவங்களால ஏத்துக்கவே முடியாதுன்றதான். அதாவது Manjari என்ன பண்ணாலும் மாத்த முடியாதுன்றதுக்கு இதை விட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தேவையில்ல அப்படின்ற மாதிரி. பட் லைவ் நடக்கட்டும், டாஸ்க் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அது என்ன அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.